இன்னைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம். உங்களுக்கு டேட், நேம் அதெல்லாம் போடுறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இங்கே தான் டேட் எழுதணும். இங்கே தான் உங்களோட எக்ஸாம் நம்பரை இங்கே எழுதணும். எக்ஸாம்னு போட்டு இங்கே உங்களோட நம்பர் எழுதுங்க. ஸ்டாண்டர்ட்னு போட்டு உங்களோட ஸ்டாண்டர்டை எழுதி, செக்ஷன் அப்படின்னு போட்டு ஏ செக்ஷன், பி செக்ஷன் அந்த மாதிரி போடுங்க. சப்ஜெக்ட் சயின்ஸ் அப்படின்னு போடுங்க. டேட் இதெல்லாம் போட்டுறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன தரவா தெரிஞ்சதை உங்களை அட்டன் பண்ணுங்க, தெரியாததை அப்புறமா அட்டன் பண்ணுங்க. ஆனால் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிடணும். யாரையும் அடுத்தவங்களை பார்த்து எழுதாதீங்க. நீங்கள் எழுதுறது உங்களோடது கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து தப்பாக எழுதிடுவீங்க, உங்களோடது தப்பாயிடும். ஹாஃப் அன் ஹவர் சில டைம் பெல் அடிக்கும். நானும் அப்பப்போ டைம் எப்படி இருக்குன்னு நானும் உங்களுக்கு சொல்கிறேன். All the best. Krishnan, Aslan, Devadarshan, ஏய் சொல்றது காதுல வாங்க மாட்டியா? இன்பன், மித்ரன், மோகில் கணேஷ், அப்பாஸ், சஃபான், பிரணவ், ஸ்ரீவர்ஷன், சபரீஷ். அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்கு எதுக்கு பேசுறீங்க? வினீஷ், யஷ்வன், யாதவன், வினீஷ்,
teacher விளையாட்டுன்றதை நிரூபிச்சிட்டா. அல்ஃபபெட் படியே அவள் அட்டண்டன்ஸ் எடுக்கல பாருங்களேன்.
அமிர்தா, தனன்யா, கங்காஸ்ரீ, ஜேவஸ்னி, ஹரிப்ரியா, அர்ஷினி, ஜேவஸ்னி, நைனிகா, நயனிகா, பவன்யா, ரிசிகா, சாய் கோபிகா, சாதனா, சுதிக்ஷனா, தமிழ்.
உங்கள் வீட்லேயே இதுமாரி ஸ்மால் teacher இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லி இப்படியே தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு டைரி கொடுத்தாங்க 2025க்கு. அவள் எடுத்துட்டா அந்த டைரியை, அட்டண்டன்ஸாக மாறிடுச்சு அது.
எல்லாம் அதனால உங்களுக்கு கிளாப் அடிக்கிறேன்.
ஃபுல் ப்ரெசன்ட் அவங்க ஸ்கூலில், அவங்க கிளாஸில் எல்லாம் ப்ரெசன்ட் சொல்லிட்டா. ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள் teacher, small teacher.
Bye.
Okay, bye.
நீங்களே பிள்ளைங்க வந்து இது மாதிரி உங்க வீட்லயும் ஜாலியா விளையாடுவாங்க.
ம்.
இது மாதிரி விளையாண்டுருக்காங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, விட்டுறாதீங்க.
ம்.
பாய். உங்கள் விஷயம், உங்கள் லயம், உங்க ரகி. பாய்.